வணக்கம் நேர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டிலையே மூலிகை சாம்பிராணி எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்கு பயன்படுத்தின பூக்கள் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா சாமந்தி, மல்லிகை, ரோஜா எல்லாமே கலந்துருக்கு. அதோட கொஞ்சோண்டு வேப்பிலை, துளசி, அருகம்புல் இது கூட இருக்கும். எல்லாத்தையுமே நல்லா வெயிலில் காய வச்சு சருகாக எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா மருதாணி விதைகள் அதுவும் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வீட்டில் மருதாணி மரம் இருக்குது. அதில் எப்போல்லாம் காய்க்குதோ அப்போ வந்து பறித்து இந்த மாதிரி நல்லா காய வச்சு நான் எடுத்து வச்சுக்குவேன். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் டூருக்கு போயிருந்தப்போ கோயம்புத்தூர் மாவட்டம் வெள்ளையங்கிரி மலை அடிவாரத்தில் இதை வந்து அந்த கோயிலில் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. இது வந்து சாம்பிராணி புகை போடும்போது அதோடு சேர்த்து போடுங்க அப்படின்ற மாதிரி விற்றுட்டு இருந்தாங்க. அதில் பல விதமான மூலிகை வேர் இலைலாம் இருக்குன்னு சொன்னாங்க. அதோட கட்டி சாம்பிராணி ஒரு கட்டி எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா நூறு கிராம் அளவு இருக்குது. இது வந்து வெள்ளை குங்குளியம். இது எப்பயுமே சாம்பிராணி கூட சேர்த்து போடுவாங்க. அதுவும் ஒரு நூறு கிராம் அளவு இருக்குது. இந்த பூக்களை பார்த்திங்கன்னா நல்லா சலசலன்னு சத்தம் வர அளவுக்கு நீங்கள் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கணும். இதை நான் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கிறேன். இதில் நூல் வேர் அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரைங்க, இல்லைன்னா ஜார் வீணாயிடும். அதோட மருதாணி விதைகளையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். ரொம்ப நைஸாலாம் அரைக்க முடியாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருந்தது. நீங்கள் வேணும்னா இதை வந்து ஜலிச்சு எடுத்துக்கோங்க. நான் அப்படியே தான் பயன்படுத்த போகிறேன். இதிலே பாருங்கள், ஒன்று ரெண்டு நூல் வேர்லாம் இருக்குது. நான் கவனிக்காமல் அரைச்சிட்டேன். இதே மாதிரி எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இந்த இலைகள் கூடவே வெள்ளையங்கிரி மலையில் வாங்கினோம் இல்லையா, அந்த மூலிகைகளையும் சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். இதில் பார்த்திங்கன்னா நிறைய வேர்லாம் இருந்தது. என்ன வேருன்னு தெரியல, ஏதோ மூலிகை வேருன்னு சொன்னாங்க. கொஞ்சம் இதிலே கட்டை கட்டையாக இருந்ததெல்லாம் பார்த்து எடுத்துட்டேன் நான். மிக்சி வீணாயிடும் அப்படி சொல்லிட்டு.
இந்த இலையெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்னதாக நறுக்கிட்டேன் கத்திரிக்கோல் வச்சு. இந்த வேர்லாம் கூட தூக்கி போடாமல் சாம்பிராணி பகை போடும்போது பயன்படுத்திக்கலான்னு தனியாக எடுத்து வச்சுருந்தேன். இந்த மாதிரி பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா நூறு கிராம் கற்பூரம், நம்ம பூஜைக்கு பயன்படுத்துகிற கற்பூரம் தான், அதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். நல்லா உடச்சி விட்டு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து வெண்கடுகு, அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த வெண்கடுகு பார்த்திங்கன்னா பெரும்பாலும் திருஷ்டிக்காக பயன்படுத்துவாங்க. இந்த வெள்ளை குங்குளியம் சாம்பிராணியெல்லாம் பார்த்திங்கன்னா மிக்சியில் போட வேணாம். இந்த மாதிரி தனியாக ஒரு உரல் உலைக்க வச்சு நல்லா இடித்து ஃபைன் பவுடராக ஆக்கி நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடரோட கலந்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பூ, இலை, மூலிகை பொருட்கள், அதோட வெள்ளை குங்குளியம், சாம்பிராணி, இது வந்து பார்த்திங்கன்னா நான் பஞ்சகவ்ய விளக்கு செய்யும்போது கொஞ்சமாக எடுத்து அதிலே அடை மாதிரி தட்டி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட இது இல்லைன்னா பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பஞ்சகவ்ய விளக்கோடைய ப்ரிப்ரேஷன் எப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இதில் பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு வேர்லாம் வேறு வந்து இருந்திருக்கு, கவனிக்காமல் அரைச்சிருக்கேன் நான். இதோட நான் கொஞ்சமாக ஜவ்வாது சேர்த்துக்கிறேன். ஜவ்வாது பொடியும் தசாங்க பொடியும் சேர்த்துக்கிறேன் வாசனைக்காக.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நான் ஃபுல்லாக இப்போ வந்து கோன் செய்ய போகிறதில்ல, கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன் அதுலேருந்து. இது வந்து பார்த்திங்கன்னா பூஜை பொடி. இந்த பூஜை பொடியை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இதில் வந்து ஏலக்காய், கிராம்பு, பெருஞ்சீரகம், பச்சை கற்பூரம், மஞ்சத்தூள் இதெல்லாம் கலந்துருக்கு. அதனால் நான் அதையும் கொஞ்சம் இந்த இந்த பொடியோடு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக நெய் விட்டு சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நெய் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஒரு பைண்டிங் தரும், அதுக்காக. அதோட பன்னீர் சேர்த்து கலந்து நம்ம வந்து இப்போ கோன் மாதிரி செஞ்சு எடுத்துக்க போகிறோம். இது உங்களுக்கு சரியாக பிடிக்க வரலன்னா நீங்கள் இதோட கறித்தூள் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பொல பொலன்னு வர மாதிரி தான் இருந்தது. நான் கொஞ்சம் நல்லா ஈரப்பதம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் கோன் செஞ்சேன், நல்லா வந்துடுச்சு. இல்லை எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை நல்லா ஜலிச்சுட்டு அதுக்கப்புறம் கோன் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா நல்லா வரும். இது வந்து பார்த்திங்கன்னா மார்க்கரோடைய அந்த அடிப்பகுதி, அதை நான் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக பவுட்ரு போட்டு இந்த மாதிரி இன்னொரு பென்னு வச்சு தள்ளி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சாம்பிராணி நமக்கு கடைகளில் கிடைக்கிது இல்லையா, அதே போலவே உங்களுக்கு வரும். இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு இதை நல்லா வெயிலில் ரெண்டு நாளைக்கு காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. வெயிலில் காயும் போதே பார்த்திங்கன்னா நல்ல வாசனை வந்துட்டு இருந்தது. அவ்வளோதான், நம்மளுடைய மூலிகை சாம்பிராணி வந்து தயாராகிடுச்சு. இதை நம்ம இப்போ பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். இதில் வந்து நம்ம நெய், கற்பூரம், சாம்பிராணி இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நிற்காமல் நல்லா ஃபுல்லுமே முழுவதுமே நல்லா எரிஞ்சு வந்தது. நடுவில் எங்கேயுமே ஸ்டக் ஆகலை, நல்லா முழுசாக எரிஞ்சு வந்தது. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சாம்பல் ஆகிற வரலும் நல்லா புகை வந்து நல்லா வாசனையாக இருந்தது. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காமல் உங்களோட ஆதரவை தெரிவியுங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.